நீலகிரி மாவட்டம் சேரம்பாடி பகுதியில் பலத்த மழையால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த 36 குடும்பங்களுக்கு பசுமை வீடு திட்டத்தின் கீழ் வீடு கட்டிக் கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா சேரம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட நெல்லிக்குன்னு மற்றும் பாலவயல் போன்ற பகுதிகளில் கடந்த 2019ஆம் ஆண்டு வரலாறு காணாத மழை பெய்தது. அப்போது மண் சரிவு ஏற்பட்டதில் வீடுகள் சேதமடைந்தன. வீடுகளை இழந்து தவித்த அப்பகுதி மக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்ற தமிழ்நாடு அரசு காரக்கொள்ளி என்ற இடத்தில் வீடுகளை கட்ட இடத்தை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் முதற்கட்டமாக 36 வீடுகளை கட்டி முடித்த நிலையில் பயனாளிகளுக்கு பட்டாவுடன் வீடுகள் வழங்கப்பட்டன. இன்னும் ஓரிரு நாட்களில் புதிய வீட்டிற்கு செல்ல இருப்பதால் இனி மழையால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் வீடு கட்டி கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பயனாளிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
நாள் முதல்ல கஷ்டப்பட்டோம். இப்போ அரசாங்கத்தில் எங்களுக்கு வீடு கிடைக்கிது. அரசாங்கத்துக்கும் கலைஞருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் தயவுசெய்து அந்த வீட்டுக்கு நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப பிரயாசப்பட்டு இருக்கிறோம்.
ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு மழை டைம்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல போய் ரெஸ்கியூ பண்ணி அவங்களை தங்க வச்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்கிறப்போ நாங்க இவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மக்களோட கோரிக்கையும் அதுதான் இருந்தது. இது நாங்களும் கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இவங்களுக்கு மாற்று இடம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். நேற்று பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல குறைதீர் கூட்டத்துல 36 பேருக்குமே வந்துட்டு வீட்டுமனை பட்டாவோட அவங்களுக்கு கொடுத்தாங்க. மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்டுக்கும் வந்துட்டு நன்றி தெரிவிச்சாங்க.
இதேபோல திண்டுக்கல் மாவட்டத்தில் பளியர் இன மக்கள் வசிக்கும் வீடுகளுக்கே சென்று மாவட்ட நிர்வாகம் அரசு திட்ட உதவிகளை வழங்கியது. தமிழ்நாடு அரசு கடந்த வாரம் சிறப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்திய நிலையில் பளியர் இன மக்கள் வசிக்கும் ஆடலூர் பன்றிமலையில் மாவட்ட நிர்வாகம் சிறப்பு முகாமை நடத்தியது. இதில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதி திராவிட நலத்துறை உட்பட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அதில் ஏராளமான பளியர் இன மக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு சாதி சான்றிதழ், வருவாய் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, பட்டா மாறுதல், பிறப்பு இறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, முதியோர் உதவித்தொகை, புதிதாக வங்கிக் கணக்கு துவக்கம் போன்றவற்றிற்கு விண்ணப்பித்த நிலையில் அவர்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.
அவர்களுக்கு தேவையான ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, அதே போல் வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு வசதி, பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா, அது போன்ற கணக்கெடுப்பு அனைத்தையும் இங்கே வந்து கணக்கெடுக்கிறோம். கணக்கெடுத்து உடனடியாக இன்று வழங்க இருக்கின்ற சான்றிதழ்கள், வருமானச் சான்று, ஜாதி சான்று இவை அனைத்தும் உடனடியாக இன்றே வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கி வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க, காப்பீடு திட்டம் போட்டு கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு மருத்துவமனையில் பார்க்கறதுக்கு காப்பீடு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு வீடு தேடி எங்களுக்கு என்ன இல்லையோ எங்களுக்கு வந்து இப்போ அரசு வந்து மொதல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் இப்போ எங்கள் வீடை தேடியே கொண்டு வந்து எல்லாம் எங்களுக்கு செய்கிறாங்க.
இதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல், நத்தம், சிறுமலை, அய்யலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள பளியர் இன மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு உடனடியாக அவர்களது பிரச்சினைக்கு தீர்வு காண மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கையை மேற்கொண்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.